உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. sri kuberun tv நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். வணக்கம் நண்பர்களே. நமக்கு எல்லா கிரகத்தையும் பற்றி அதிகமான பயம் கிடையாது. ஆனாலும் சனி கிரகத்தை பார்த்தவுடன் ஒரு பயம் வந்துடும். ஏன்னா அவர் ஈஸ்வர பட்டம் வாங்கினவர், ரொம்ப ஸ்ட்ரிக்டானவர், தாமதமானவர், மந்தன் என்று பெயரும் உண்டு. அவர் இன்னொரு தனகாரகன், அவர் போல கொடுப்பதற்கு ஆளே இல்லை அப்படின்னு சொல்லுவோம். ஆனாலும் அந்த ஏழரை சனி அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு பயத்தை காட்டக்கூடியதாக இருக்கும். அது உள்ளே வரும்போதும் பா பாதசனியாய் வெளியே செல்லும் போதும் நமக்கு கண்டினியூஸாக பயங்களை கொடுக்கும் அப்படிங்கிறதும், அவர் இருக்கக்கூடிய இடங்களிலே அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்டக அஷ்டம சனி, கலத்திரத்தில் சனி, ஏகப்பட்ட சனி பகவானை நிலைகளிலும் நமக்கு பயங்கள் உண்டு. அதனால் பலன்கள் பார்த்து சார் ரொம்ப கிளியராக இருக்கணும் சார் அப்படின்லாம் இருப்போம். நேர்மையாக இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் பயம் இல்லை. நேர்மை தவறியவர்களுக்கு எப்படியானும் பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வீடுகளிலும் ஒரு வழக்கம் உண்டு. இப்போல்லாம் ஃப்ளாட் சிஸ்டம் ஆகிடுச்சு. முன்னெல்லாம் இண்டிவிஜுவல் ஹவுசஸ் இருக்கும்போது வெளியிலலாம் எங்கன்னா போயிட்டு வந்துட்டாங்கன்னா காலை வந்து குதிகால் அலம்பிக்கிறது அப்படின்னு உண்டு. காலின் பின்புறத்தை நல்லா தண்ணி ஊற்றி தேய்ச்சி அலம்பிப்பாங்க. ஏன்னா சனீஸ்வரன் அது வழியாக தான் உள்ளே வருவார் அப்படின்னு ஒரு கோட்பாடு உண்டு. இப்போல்லாம் ஃப்ளாட் ஆனதுனால நேரா வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அவன் கால் அலம்பினா உண்டு. அதனாலும் என்னவோ சனியின் தாக்கம் நிறைய பேருக்கு பாதிப்பை கொடுக்கறது அப்படிங்கிறதும் ஒரு குறிப்பாக நம்ம பார்க்க முடிகிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சனி பகவான் காலபுருஷத்துக்கு பத்தாம் இடம் பதினோராவது இடம் அப்படிங்கிற இடம், கர்மஸ்தானாதிபதி. கர்மம் என்றால வேலைன்னு அர்த்தம். அப்போ வேலை தொழிலுக்கான அதிதேவதை யாருன்னா இந்த சனி. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, சனி கிரகத்தை சுற்றிலும் இருக்கக்கூடிய தூசிகள் போன்ற பாட்டிகள் சுற்றிக்கிட்டே இருக்கும். அப்படி யார் வேலை செய்கிறாங்களோ பின்னாடி ஒரு ஆட்கள் கூட்டமே இருக்கும் இல்லையா, அந்த கூட்டம்தான் சனீஸ்வரனை தெம்பா வச்சுக்கிறது அப்படின்னு அர்த்தம். சனி ராகுவை போன்றவர். அதனால்தான் ராகு எப்படி பிரம்மாண்டமாய் செய்யக்கூடிய விஷயங்களெல்லாம் முதல்ல செய்வார். அதுக்கு சுருக்கமாக தான் பண்ண தெரியாது. செவ்வாயும் கேதுவும் ஒன்று, சனியும் ராகுவும் ஒன்று அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அப்படி எதையுமே பிரம்மாண்டமாய் பண்ணி கொடுப்பது, லாபமும் அப்படித்தான். அதனால தான் வெற்றிக்கான இலக்கு கும்பம் அப்படிங்கிற இடத்தையும் இந்த சனீஸ்வர பகவான் தன் வீடாக வைத்திருக்கிறார்.
சனி சூரியனிலிருந்து ரொம்ப தூரம் தள்ளி இருக்கிறார். இருட்டு கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். அதனால் அது மட்டும் இல்லை, உறைந்து போவது அப்படிங்கிற தன்மை உண்டு. இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, வீட்டில எல்லாம் ஃப்ரிட்ஜ் இருக்கு இல்லையா, இந்த ஃப்ரிட்ஜில் இருக்கிற ஐஸ் க்யூப் எல்லாமே சனி தான். ஃப்ரிட்ஜு ஐஸ் ஃப்ரிட்ஜு வந்து சனீஸ்வரனை சேர்ந்தது. ஒரு உணவை பாதுகாப்பது அப்படின்னா சனீஸ்வரன் வைத்து கொண்டால் அது கெட்டு போச்சுன்னா ராகு ஆகிடும், விஷமாக மாறிடும் அப்படிங்கிற தன்மையை இரண்டும் ஒருங்கை கலந்தது இந்த சனியும் ராகுவும் சேர்க்கை அப்படின்னு மனதில் கொள்ளுங்கள். இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற காலகட்டங்களிலே ராகுவானவர் கும்பராசியிலே இருக்கிறார், சனி பகவான் மீனராசியிலே வக்ரகதியிலே இருக்கிறார். அதாவது சனி பகவான் மீனராசியிலே இருக்கக்கூடியவர் இந்த ராகுவை தொடுவது அப்படிங்கிற தன்மையில் போயிட்டுருக்கார். பன்னெண்டாம் இடம்னு காலப்புருஷத்துக்கு அங்கிருந்து பதினோராவது இடத்தை தொடுவதாக செல்கிறார். அங்கே ராகு இருக்கிறார். இந்த ராகு ரிவர்ஸ் கிரகம், அவரோட ரிவர்ஸாக இவரும் போகிறார். இப்போது மாற்றம் வருகிறது. நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இந்த வக்ரம் அப்படிங்கிற தன்மை முடிந்து இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நேர்வழி பாதையிலே செல்ல போகிறார் அப்படின்னு தெரிகிறது. இந்த நேர்வழி பாதையிலே செல்லக்கூடிய இந்த சனீஸ்வர பகவான் தன்னுடைய ஆட்சி இடமான மகர கும்பத்தை விட்டு மீனத்துக்கு வந்து செல்லக்கூடியது மேஷராசிக்கு செல்கிறார். மேஷராசியிலே சனி நீச்சம் என்கிற கதியை அடைவார். இது எப்படி புரிஞ்சுக்கணும்னா, சனி அப்படிங்கிறவர் ஆயுள்காரகன். இங்கிலீஷில் ஆயில் ஓஐஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆயிலுக்கும் இவர் தான் காரணம். க்ரூட் ஆயில், பெட்ரோலியம் அந்த மாதிரி விஷயங்களுக்கும் இவர் தான் தன்மையாளர். பூமிக்கு அடியிலிருந்து எடுக்கக்கூடிய எண்ணெய்கள். அப்போ பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த நீச்சகதியான மேஷராசிக்குள்ளே போகும்போது ப்ரைஸ் ஹைப் வர்றதுக்கு ஜாஸ்தி ப்ராபபிலிட்டி இருக்குது அப்படின்னு தெரிகிறது. எப்படி சார் ஹைப் ஆகும், இப்போ எல்லாம் கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னா, இல்லை அதுக்கான கால வர்த்தமானங்கள் வரும்போது டெஃபினட்டாக இதனுடைய ப்ரைஸ் வந்து பீக்கில் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு தெரிகிறது. இதையும் ஒரு நிலைப்பாடாக அஸ் அ ஃபினான்ஷியல் அஸ்ட்ராலஜராக நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஏன்னா குரு வந்து வக்கரகதியிலே இந்த சனியை பார்த்து கொண்டு இருக்கிற சூழ்நிலை கிடைக்கும் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரைக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த சனி பகவான் நேர்பார்வையாக நேரடி மூமெண்ட்டாக கொடுக்க ஆரம்பிக்கும்போது ஸ்லோவாக தன்மைகளே போர் என்ற குணங்கள் வரும். அந்த போராட்ட குணங்கள், போர் என்ற குணங்கள் நேச்சுரலி இந்த ஆயில் ரிலேட்டடாக நிறைய ஹைப்பு கொடுக்கறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்குது அப்படிங்கிற இண்டிகேஷனையும் மனசில் வைத்துக் கொள்வோம். சனி பகவானின் இந்த வக்கர நிவர்த்தியானது பொதுவில் செலவை ஜாஸ்தி இன்க்ரீஸ் பண்ணும். எப்படிப்பட்ட செலவுகள் அப்படின்னா, வெளிநாட்டு வர்த்தக தொடர்பு கொண்ட செலவுகளையும் கொஞ்சம் இல்லீகல் டிரான்சாக்ஷன் பண்ணுறவங்களெல்லாம் அடி வாங்குற மாதிரியும் நடக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த சனி பகவான் ஏற்படுத்துவார். அப்போ எப்போல்லாம் ஃபெமா அப்படிங்கிற ஆக்டில் இருக்குது, ஃபெரா அப்படிங்கிற ஆக்டில் இருக்கிற எதையான கடத்துறது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த கடத்தல் வேலைகள்லாம் செய்வாங்களாம் நிறைய பேர் மாட்டக்கூடிய சூழ்நிலையை இனிமேல் கொடுக்கக்கூடியது இந்த வக்கர நிவர்த்தி காட்டி கொடுக்கும். அதுபோல் யாரெல்லாம் இந்த போதைக்கு அடிமையாகி போதைப் பொருளை கடத்துவது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இவங்களும் இந்த காலகட்டங்களில் சிக்கிக்கொள்வதற்கான வாய்ப்புகளை இந்த சனி பகவானின் வக்கர நிவர்த்தி ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா இப்போ தொட்டுக்கிட்டு இருந்தது ராகுவை தொட்டார், இப்போ திரும்புகிறார். அதனால் இனி சீச்சி இந்த வழக்கு புளிக்கும் அப்படிங்கிற ஸ்டேஜில் திரும்புறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இல்லீகல் டிரான்சாக்ஷன்ஸ் இருக்கிறவங்கெல்லாம் மாட்டுவதற்கு, சிக்கிக்கொள்வதற்கு, சட்டத்தின் பிடியில் தண்டனை அனுபவிப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படிங்கிற இண்டிகேஷன் நம்பர் ஒன். ரெண்டாவது இண்டிகேஷன், இது எல்லாமே கடல் நிலை தடந்து, அந்த மீனராசிங்கிறது கடல் நிலை, கடல் சார்ந்தது. இப்போ கடல் சார்ந்து செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் ரிலேட்டடாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஓவர் நைட் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது கிடைக்கும். மூன்றாவது மறைந்த தொழில் அப்படின்னு சொல்லிட்டு சிலவங்க தன் முகத்தையே காட்ட மாட்டாங்க. யாரெல்லாம் டைரக்டர்ஸ் அப்படிங்கிறவங்க ஃபிலிமில் கேமராக்கு பின்னாடி இருப்பாங்க, முகம் முன்னாடி வராது, நடிகர்கள் முன்னாடி இருப்பார்கள். இவர்களுக்கு தன் உழைப்பினால் வரக்கூடிய பலன்களையும் இன்டைரக்டாக இந்த பெனிஃபிட்டை கொடுத்துடக்கூடியது இந்த சனீஸ்வர பகவானின் இந்த பின்புலத்திலிருந்து இயக்கும் தன்மை. அதனால் இதுவும் இவங்களும் இந்த இடத்துல ஒரு முக்கிய முக்கியமான பங்கை வகிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவங்கள்ட்டே நிறைய பணப்புழக்கங்கள் நிறைய வரும் அப்படிங்கிறது தெரிகிறது. யாரெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தேன் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் உழைப்பினால் வரக்கூடிய லாபங்களை நிதர்சனமாக தரக்கூடியது இந்த சனியின் வக்கர நிவர்த்தி பயிற்சி அப்படிங்கிறத ரொம்ப நோட் பண்ணி அடிக்கோட்டு எடுத்து எடுத்துக்கலாம். இதுதான் நிதர்சனமாக இந்த வக்கரத்தின் நிவர்த்தி தரக்கூடிய பலன். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த கர்மகாரகனான சனி பெயர் சனியினுடைய வக்கர நிவர்த்தி ஒரு ஒருவருக்கும் தன்னுடைய இண்டிவிஜுவல் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் ஆசை இருக்கும் இல்லையா? வாருங்கள், தொடர்ந்து காண்போம். வணக்கம் கன்னி ராசி அன்பர்களே, உங்களுக்கு சனி பகவான் ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறார். வக்கரம்ல இருந்தார், ஆறாம் இடத்தை பார்த்தார், கொஞ்சம் காசெல்லாம் வந்தது. இப்போ அவர் தனியாயிட்டார். அப்போது பயம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, கலகங்கள் ஜாஸ்தி ஆயிடுச்சு, கலத்திரம் மூலியமாக சண்டை ஜாஸ்தி ஆயிடுச்சு, ஒரே குழப்பம். அப்போது உங்களுக்கு ஏதாவது இடத்துல மனசை டைவர்ட் பண்ணிக்கணும்ல, பொழுதுபோக்கு அப்படிங்கிற தொடர்பான விஷயங்களில் கொஞ்சம் மனசை டைவர்ட் பண்ணிக்கணும் இல்லையா? அப்படிப்பட்ட டைவர்ஷன் கொடுக்கக்கூடியது தான் இந்த ஒன்பதாம் இடம் பார்வையான ரிஷபராசியை பார்க்கிறது. எழுத்துத்துறையில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நீங்கள் கொஞ்ச நேரம் டயத்தை ஸ்பெண்ட் பண்ணுறது எழுதுவதற்காக அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த எழுத்துத்துறையில் கொஞ்சம் பண்ண பண்ண என்ன ஆகும்னா, இலக்கியங்கள் அதை பற்றின விஷயங்கள் லிட்ரேச்சர்ஸ்லாம் படிக்கிறதுன்னு கொஞ்சம் டயத்தை ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா உங்கள் அறிவும் அதிகரிக்கும், அதுக்கேற்ற மாதிரி உங்கள் டைம் ஸ்பெண்டிங்கும் கரெக்டாக இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைக்குள்ளே மாட்டிக்காமல் இருக்கலாம். அப்போ இந்த காலகட்டங்களில் புதுசாக எதனா படிக்கிறது அப்படின்னு எடுத்துக்கிறது நல்லது. ரிசர்ச் அப்படின்னு ரிலேட்டடில் படிக்கிறது நல்லது. ஆய்ந்து படிக்கிறதுக்கு நிறைய நேரம் ஓண்டி இருக்கும் இல்லையா? அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த பிரச்சனைக்குள்ளே போகாமல் மனசு மாற்றிடும். பொழுதுபோக்கு அம்சங்களில் விளையாட்டு அப்படின்னு இருக்கும். விளையாட்டு ரிலேட்டடாக கொஞ்சம் பாருங்கள். எதிர்வினைத்தன்மைகளில் எதிரிகள் விலகுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஏன்னா சனி நேரம் உங்கள் ராசியை பார்க்கிறார். நீங்கள் நேர்மையானவராக இருந்தால் டெஃபினட்டாக வரம் ஓடி போடுவான். அதனால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. சனி எப்பவுமே சேர்த்து வைக்கிறதை பற்றி யோசிப்பார். சேமிப்பு அப்படிங்கிறது லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட், முதலீடுகள், இதை பற்றின நாட்டங்கள் மனதிலே ஏறும். ரொம்ப நாளாக நான் செய்யணும்னு ஆசைப்பட்டிருந்தேன் sir, long term investment sir, அஞ்சு வருஷம் போடணுன்னு பார்த்தேன், பத்து வருஷம் போடணுன்னு பார்த்தேன். பாருங்கள், பத்து வருஷம் போட்டவங்கெல்லாம் எவ்வளோ சம்பாதிச்சிருக்கிறாங்கன்னு ஒரே புலம்போ புலம்போன்னு புலம்பி இதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும், அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும்னு என்ன ஓட்டங்கள் எல்லாம் வருவதற்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாலாம் இடம் அப்படிங்கிற தனுசு ராசியையும் இந்த சனி பகவான் பார்க்குறார். அப்போ மண் மனை வாகன யோகங்களை எல்லாத்தையும் கட்டுக்கோப்பாக வச்சு எனக்கு சுகம் கிடைக்கணும் அப்படின்னு எண்ணம் வரும் இல்லையா? அந்த பரஸ்பரம் இருக்கக்கூடிய சுகத்தை எண்ணி செய்யக்கூடிய காரியங்கள் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த சனி பகவான் இப்போ ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு தெரியுது. இப்படி படிப்படியாக உங்களை டெவலப் பண்ணி கொண்டு வரும் இந்த சனியுடைய தன்மை. இப்போது உங்களுடைய ராசியிலேருந்து சனி பகவானுடைய அந்த வக்கர நிவர்த்தி உங்களுக்கு தொழிலில் எப்படி இருக்கும் அப்படின்னா, தேவையில்லாமல் கலகத்தை உண்டு பண்ணுவதாக அமையும்.
உங்கள்கிட்ட ஒருத்தர் ப்ராமிஸ் பண்ணுவார், இந்த வேலை செஞ்சு கொடுக்குறேன்ட்டு, ஆனால் அவர் செய்ய மாட்டார். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், டிஸ்க்ளைமர் அப்படிங்கிறத கரெக்டாக போட்டுக்கணும். கான்ட்ராக்ட் வேல்யூவை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணணும். நல் அண்ட் வாய்டாக இல்லாமல் கான்ட்ராக்டை கரெக்டாக ஸ்பெல் அவுட் பண்ணி இதெல்லாம் நீ பண்ணலைன்னா இதெல்லாம் ஆகும்னு டிஸ்க்ளைமராகவே அதெல்லாம் கொண்டு வந்து காட்டினீங்கன்னா தான் கரெக்டு. இல்லைன்னா வெறும் டாக்குமெண்ட்டு செல்லாத போடும். அதை தான் இந்த காலத்தில் ரொம்ப முக்கியமாக நீங்கள் கண்ணில் வச்சு விளக்கெண்ணெய் ஊற்றி பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வீடு மனை பத்திரங்கள் எல்லாம் பதியறதுக்கு முன்னாடி வில்லங்கங்கள் எல்லாம் கரெக்டாக செக் பண்ணிக்கிடுங்க. இல்லைன்னா அதுவும் சிக்கல்னு மாட்டிக்கிடும். கோவில் ரிலேட்டடான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் உங்கள்கிட்ட இருக்கும், அதை நீங்கள் பத்திரம் பதியவே கூடாதுன்னு வந்து நிற்கும். கடைசியில் சொத்துக்கள் உங்கள்கிட்ட இருந்து அபகரிக்கப்படக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும். இப்படியெல்லாம் கொஞ்சம் திருசமமாக மாறிடத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் கொஞ்சம் டபுள் என்ஷூர், ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி நிறைய யோசித்து அதை பற்றின எல்லா விஷயங்களையும் கலெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் கிளியரான மட்டும் செய்யணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கீங்க. இப்படி செஞ்சால் மட்டும்தான் உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய எண்ணம் போல வாழ்வை கொண்டு வர முடியும். இல்லைன்னா உங்கள் மனசு பாட்டுக்கு ஒரு இடத்துல இருக்கும், கிரகங்கள் பாட்டு தான் வேலை செஞ்சிட்ருக்கும் அப்படிங்கிறது தெரிகிறது. இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்ய வேண்டியது அப்படின்னா, உங்களுடைய மைண்ட் செட்டில் இருக்கக்கூடிய, மைண்டில் இருக்கக்கூடிய, ஏன்னா உங்கள் ராசிநாதன் புதன் அங்கே போய் மீனத்தில் நீச்சத்தை அடைய போகிறார். அதனால் உங்கள் மைண்டு அப்படிங்கிறத கொஞ்சம் ப்ரையாரிட்டைஸ் பண்ணாமல் உங்களுடைய சப்பார்டினேட்ஸ் உங்களுக்கு கீழே இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கொஞ்சம் கேட்டுக்கிட்டு அவங்க என்ன ரூல் கொடுக்குறாங்களோ அது பிரகாரம் நடந்தீங்கன்னா அது கரெக்டாக இருக்கும். இது எப்படி புரிஞ்சுக்கிறதுனா, யானை கூட்டத்தில் இருக்கும்போது குட்டி யானை முன்னாடி போகும், பெரிய யானைகள்லாம் பின்னாடி தொடர்ந்து வரும். அப்படி சின்னவராக இருந்தாலும் பரவாயில்ல இவங்கக்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு உங்களுடைய வயதிலே குறைந்தவர் வயது குறைந்தவர்களிடம் கொஞ்சம் ஒப்பீனியன் கேட்டு செய்வது அப்படிங்கிற ஒரு ட்ரிக்கை பரிகாரமாக எடுத்துக்கலாம். இந்த காலகட்டங்களிலே அவசியம் நரசிம்ம பெருமாளை வழிபடுவது கூடுதலாக உங்களுக்கு நல்ல பலனை தரும். முக்கியமாக சோளிங்கர் இருக்கக்கூடிய நரசிம்ம பெருமாளை சென்று தரிசித்து அந்த மலையில் ஏறிட்டு அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் மலையின் பார்த்து ரெண்டு பேரையும் வணங்கி வரும்போது அவர்களுடைய அருளாலே உங்களுடைய வாழ்க்கையிலே பல இன்னல்களிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகளை நீங்கள் தெளிவாக பெற்றுக்கொள்வீர்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.